Hi guys, welcome to Be Rich Motivation. So நம்ம இன்னைக்கு ஒரு கதை பார்க்கலாம். அந்த கதையிலேருந்து அடுத்தடுத்து என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இந்த கதை ஒரு சக்ஸஸ் ஸ்டோரி. அண்ட் அந்த சக்ஸஸ் ஸ்டோரிக்கு முன்னாடி நிச்சயமாக ஒரு ஃபெயிலியர் இருந்துச்சு. அண்ட் இது இதுக்கு மட்டும் இல்லாமல் ஒரு சக்ஸஸ் பார்த்துருக்கீங்க, அங்கேருந்து இன்னுமே நீங்கள் மேலே போகணுன்னா இதே மாதிரி நீங்களும் பயன்படுத்துங்க இந்த லா ஆஃப் அட்ராக்ஷனை. ஸோ that நீங்களுமே பெரிய சக்ஸஸ்ஃபுல்லான பிளேஸில் இருக்கணுன்றதை நான் நம்புகிறேன். ஓகே, கதைக்குள்ளே போகலாம். கதையில் பார்த்தீங்கன்னா ஜான்னு ஒருத்தர் இருக்கார். இவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல வேலை தான் பார்த்துட்ருக்காரு. அண்ட் அவருக்குன்னு ஒரு ஃபேமிலி இருக்குது. அந்த ஃபேமிலி நல்லா தான் ரன் ஆகிட்டு இருக்கு. ஸோ திடீர்னு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இந்த ரெசிஷன் சொல்லிட்டு வருது. அந்த ரெசிஷனில் பார்த்தீங்கன்னா அவருமே ஜாபை லூஸ் பண்ணுற ஒரு கட்டாயம் வருது. ஸோ இந்த ஒரு நிலையில் வந்து அவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு மன உளைச்சலுக்கு போகிறாரு. அவங்க ஃபேமிலி திடீர்னு ஒரு எதிர்பாராத விஷயம் நடந்திருக்கு. பட் அவங்க ஒரு சேவிங்ஸ் வச்சு தான் இருந்திருக்காங்க. இருந்தாலும் அதை வச்சு ரொம்ப நாள் நம்மளால் சர்வே ஆக முடியாது, நம்ம ஒரு வேலை வேணும் அப்படின்றது இவங்களுக்கு தெரிஞ்சிருக்கு. என்ன பண்ணலாம்ன்ற மாதிரி போயிட்டே இருக்காங்க. ஸோ இந்த ஒரு விதத்தில் வந்து இவங்களுக்கு ஒரே ஒரு நம்பிக்கையாக இருக்கிறது வந்து இவங்களோட ஒரு இந்த லைஃப் பார்ட்னர்ன்றது தான். இவங்க எப்போவுமே கான்ஃபிடெண்ட்டாக இருக்காங்க. நீங்கள் இந்த மாதிரி எல்லாமே யோசிக்காதீங்க, நீங்கள் ஆல்ரெடி நல்ல வேலையில தான் இருந்தீங்க, ரொம்ப வருஷமாக இருக்கீங்க. ஸோ இன்னும் மேலுமே நீங்கள் போகிறதுக்கான வாய்ப்பு நிறையாவே இருக்குது. ஸோ ஜாபை தேடுங்க, உங்களை நீங்கள் அப்கிரேட் பண்ணிக்கோங்க, ஒரு யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷனாக பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இவருமே அதே மாதிரி பார்க்க ஆரம்பிக்கிறாரு. Day one, day two, day த்ரீன்னு சொல்லிட்டு கொஞ்ச நாள் போகுது. இந்த நாள் எல்லாமே இவர் இருக்காரு. பட் இருந்தாலும் இவங்களுக்கு மனசு மாறவே மாட்டேங்குது. ஒரு நாள் இவரோட ஃப்ரெண்ட்ஸை மீட் பண்ணுறாரு. அவர் பார்த்தீங்கன்னா ரொம்பவுமே பாசிட்டிவாக இருக்கார். அவருக்கும் வேலையே இல்லை தான். நீ எப்படிப்பா இப்படி இருக்க அப்படின்னு கேட்கும்போது, இதில் என்னடா வேலை கிடைக்கும், அது வரைக்கும் ஏன் நம்ம கஷ்டமாக இருக்கணும், கிடைக்க போகிற வேலைக்கு நம்ம சந்தோஷமாக இருக்கலாமேன்னு சொல்லிட்டு அவர் சொல்கிறாரு. அந்த பாயிண்ட் அவருக்கு ரொம்பவுமே பிடிச்சி போச்சு. ஆமால, வேலை கிடைக்கலன்னா என்ன, வேலை கிடைச்சிச்சின்னா நம்ம சந்தோஷமாக தான் இருப்போன்றத மனசை மாற்றிக்கிறாரு. அந்த ஒரு குட்டி விஷயம் அவருக்கு ரொம்பவுமே ஹெல்ப்ஃபுல்லாக பண்ணுது. இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு சேஞ்ச் இவரோட எண்ணம் எல்லாமே இருந்தாலும் அந்த ஒரு குட்டி புஷ் அவருக்கு தேவைப்பட்டுச்சு. அந்த புஷ்னால பார்த்தீங்கன்னா அவரோட லைஃப் டேர்ன் ஆகுது. டேர்ன் ஆகுது அப்படின்னா அவர் வந்து பெருசாக ஒரு ஜாபுக்கோ அதுக்கோ போகலை. அதுக்கான விஷயங்கள், அதாவது போகிறதுக்கான விஷயங்கள் அவருக்கு தெரிய வருது. இந்த மாதிரி இந்த இடத்துல ஒரு இன்டர்வியூ இருக்குது, அதில் இந்த மாதிரி கொஷின்ஸ் எல்லாமே கேட்பாங்க. அண்ட் இதை மாதிரி அவங்களுக்கு ஒரு லா ஆஃப் அட்ராக்ஷன் அப்படின்ற மாதிரி அவருக்கு ஒரு விஷயம் தெரிய வருது. அது என்னது, அது இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு அவர் போய் படிக்க ஆரம்பிக்கிறாரு. அது ரிலேட்டடான புக்ஸை போய் பார்க்குறாரு. அண்ட் அந்த புக்ஸ் எல்லாமே படிக்கும்போது அதில் டெக்னிக்ஸ் எல்லாமே இருக்குது. அதில் இருக்கிற டெக்னிக்ஸ் எல்லாமே ஃபாலோவும் பண்ணுறாரு. ஸோ இந்த இடத்துல நம்மளும் நம்ம வீடியோவில் பார்த்திங்கன்னா லா ஆஃப் அட்ராக்ஷன் டெக்னிக்ஸ்ன்னு சொல்லிட்டு தனியாக பெருசாக வீடியோஸாக ஃபார்ம் பண்ணல.
உங்களுக்கு வேணும்னா சொல்லுங்கள். என்ன டெக்னிக் வேணுன்றதை கமெண்ட் செக்ஷனில் மென்ஷன் பண்ணுங்கள். ஸோ that அந்த ஒரு பர்டிகுலர் டெக்னிக்கோ இல்லை அந்த டெக்னிக் சீரீஸையோ நம்ம ஸ்டார்ட் பண்ணி போடலாம். அண்ட் இந்த ஜான் திரும்பியும் இது ரிலேட்டடாக பார்க்கும்போது அவர் ஃப்ரெண்ட்ஸும் பேசுகிறாரு. அந்த ஃப்ரெண்டு வந்து திரும்பியும் இந்த மாதிரி நான் ப்ரிப்பேர் பண்ணுறேன், இந்த மாதிரி ஒரு இன்டர்வியூ அட்டன் பண்ணுறேன், அந்த மாதிரி விஷயங்கள்லாம் பேசுகிறாரு. ஸோ that இவரும் அதே மாதிரி இன்டர்வியூ அட்டன் பண்ண ஆரம்பிக்கிறாரு. அட்டன் பண்ணும்போது ரெண்டு பேருமே சேர்ந்து ஒரு நாள் ஒரு பர்டிகுலர் கம்பெனிக்கு போகிறாங்க. அந்த வேலையும் கிடைக்கிது ரெண்டு பேர்த்துக்கும். அண்ட் ரெண்டு பேரும் வேறு வேறு ப்ராஜெக்டில் ப்ளேஸ் ஆகிறாங்க. அண்ட் இந்த டெக்னிக்கை ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அவங்களோட லைஃப்பில் சக்ஸஸ்ஃபுல்லாக இருந்துகிட்டே இருக்குது. அதுக்கப்புறமா அவங்களுக்கு கஷ்டம் வரவே இல்லை அப்படின்றத சொல்ல முடியாது. வந்தால் அவங்க அதை ஒரு அனுபவமாக அதை ஏற்றுக்கிட்டு அங்கேருந்து லைஃப்பை மூவ் ஆன் ஆகிறாங்க. கைஸ், இந்த வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு ரியல் ஸ்டோரியை பார்க்கலனாலும் அந்த ஸ்டோரியில் என்ன சொல்ல வராங்க, ஒரு புஷ் கிடைக்கும். அந்த புஷ் எதுவாக வேணால் இருக்கலாம், இந்த வீடியோவாக கூட இருக்கலாம். உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் இல்லை ஃபேமிலி மெம்பர்ஸ் யாராவது இந்த மாதிரி ஒரு மோட்டிவேஷனுக்காக வெயிட் பண்ணுறாங்க, அவங்க சக்ஸஸ் பார்க்குறதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க, அவங்க ஏதோ ஒரு இடத்துல ஸ்ட்ரகிள் ஆகிருக்காங்கன்னா அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி வைங்க. மேபி இந்த வீடியோ கூட அந்த சின்ன புஷ்ஷாக இருக்கலாம். இந்த புஷ் வந்து நீங்கள் தந்தால் அது அவங்க நிச்சயமாக ஞாபகம் வச்சுட்டு தான் இருப்பாங்க கைஸ். ஸோ that நீங்கள் அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி வைங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா உங்கள் லைஃப்லேயும் ஒரு புஷ் எடுத்துக்கோங்க. இந்த புஷ்ஷும் வந்து பார்த்திங்கன்னா எதுவாக வேணால் இருக்கும். நீங்கள் பார்க்குற வீடியோவாக இருக்கலாம், இல்லை ஒரு புக்கில் படிக்கிறீங்க அந்த ஒரு விஷயமா இருக்கலாம், ஏதோ ஒரு ஃப்ரெண்டு ஏதோ ஒரு விஷயம் யாருக்காவது ஷேர் பண்ணிக்கலாம், அந்த விஷயம் உங்களுக்கு தேவைப்படுற மாதிரி இருக்கலாம். ஸோ that இந்த ஒரு விஷயத்த நீங்கள் அந்த ஒரு புஷ்ஷை நீங்கள் எடுத்துக்கோங்க. முக்கியமான விஷயம், எந்த புஷ் கிடைச்சாலும் அதுக்கு நீங்கள் ஒரு ஆக்ஷன் எடுக்கணும். அந்த ஆக்ஷனில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஒரு விஷயத்தை போய் டெலிவர் பண்ணுற மாதிரி இருக்குது. நீங்கள் அந்த கம்பெனிக்கு போய் வேலை செய்ய போகிறீங்க, நீங்கள் அந்த பணத்தை ஈர்க்கிறீங்க அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணி இந்த பணத்தை ஈர்க்க போகிறீங்க? வேலை செய்கிறீங்களா, ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறீங்களா, இல்லைனா ஒரு லாட்ரி வாங்குறீங்களா? இந்த மாதிரி எந்த ஒரு அஃபிஷியலாக இந்த விஷயங்கள் எல்லாமே சரியாக இருக்குதோ அதை ஃபாலோ பண்ணுங்கள். இப்போ பார்த்திங்கன்னா நிறைய விஷயங்கள் வந்து நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் பிளானில் இருக்குது, ரியல் எஸ்டேட் இருக்குது, கோல்டில் இன்வெஸ்ட் பண்ணலாம், பர்டிகுலர் ஷேர் மார்க்கெட்டில் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணலாம், இல்லை உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு வேலை இருக்குது அதில் நீங்கள் ஒரு இது வே பண்ணலாம், இல்லை பிஸ்னஸ் பண்ணலாம். இந்த மாதிரி ஒரு விஷயத்த நீங்கள் எடுத்துகிட்டு பண்ணும்போது அதுக்கான ஆக்ஷன் நீங்கள் கொடுக்கும்போது உங்களுக்கான தர வேண்டிய விஷயத்த பிரபஞ்சம் அலைன் பண்ணி தந்துக்கிட்டே இருக்கும். ஸோ that நீங்கள் அந்த ஆக்ஷனை எடுங்க. இந்த ஆக்ஷன் மூலயமா உங்களுக்கு பெரிய பெரிய விஷயங்கள் நடக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ that இந்த வீடியோ உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். Thank you guys.